நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். உன்னை தொடரும் துயரங்கள் இன்றோடு விலகப் போகிறது. நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். நம்பிக்கையை மட்டும் நீ இழந்து விடாதே. என்னுடைய வாக்கு என்றும் பொய்யாகாது. நான் இருக்கிறேன் உனக்காக. நீ நினைத்து கொண்டிருக்கும் காரியம் விரைவில் நிறைவேறப் போகிறது. மீண்டும் நீ உயர பறக்கப் போகிறாய். உன்னை நான் கைவிட மாட்டேன். விதியும் சதியும் என்னை வீழ்த்த நினைத்தாலும் என்னுடைய அப்பன் முருகன் என்றும் என்னை கைவிடுவதில்லை. உன் வாழ்க்கையில் நீ நலமோடும் வளமோடும் மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். என்னுடைய ஆசியோடு நீ நினைத்தது அனைத்தும் நடைபெறும். யார் உன்னை எதிர்த்து நிற்கிறார்களோ, உனக்கு வலியும் வேதனையும் தருகிறார்களோ, அவர்களை என் வேல் கொண்டு நான் வீழ்த்துவேன். உனக்கு காவல் தெய்வமாக உன்னை காத்து ரட்சிக்க நான் இருக்கின்றேன். என்னை மீறி ஒரு ஆபத்தும் உனக்கு வராது. என்னுடைய வேலும் மயிலும் உன்னை வந்து காக்கும். வீரத்தின் அடையாளமாக நீ என்றும் இருக்க வேண்டும். என்னுடைய அருள் உனக்கு என்றும் உண்டு. உன்னை யார் என்ன கூறினாலும் அதை பற்றி நீ கவலைப்படாதே. அனைத்தும் அறிந்தவன் நான். வீணாக உன்னுடைய மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. உன்னுடைய மனவேதனைகள் அனைத்தும் மிக விரைவில் உன் மனதை விட்டு மறைந்துவிடும். நீ நினைக்கும் அனைத்தும் நிறைவேறும். சங்கடம் கொள்ளாதே. நான் இருக்கிறேன் உனக்கு துணையாக. உன் நல்ல எண்ணமும் செயல்களும் உன் விடாமுயற்சியும் உன்னை வெற்றி பாதைக்கு கொண்டு செல்லும். நான் உனக்கு துணையாக வருவேன். உன்னுடைய இல்லத்திலும் உள்ளத்திலும் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். நீ கோபம் கொள்வதால் எதுவும் மாறப்போவதில்லை. அமைதி கொள். அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கானதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து நான் சேர்ப்பேன். நீ நேசித்த உறவு உன்னுடைய அன்பை புரிந்து கொள்ளவில்லை என்று நீ அழாதே. உன்னுடைய அன்பை அவர்களுக்கு நான் புரிய வைத்து உன்னை நான் சேர்த்து வைப்பேன். கவலைப்படாமல் இரு. நண்பர்களே, நம்முடைய சேனலான om sivamayam youtube சேனலை நீங்கள் இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.